காங்கிரஸ் பிரதமர், நீங்க தேர்தல் தேதி அன்னைக்கு இதை போட்டு பாருங்க சார்.
நீங்க ஏன் கனிமொழிக்கு ஃபேவராக நீங்கள் பேச வேண்டிய அவசியம்?
பல வேட்பாளர்கள் கனிமொழியுடைய ஆதரவாளர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க இது?
வரலாறு அப்படிதான் இருக்கு.
ம் இல்லை,
வரலாறு நீங்க நடிக்கிறது தான் அவருக்கு ஆசையே தவிர ஹன்சிகா கூடயும் நிவேதா பெத்துராஜ் கூடயும் நயன்தாரா கூடயும் டூயட் பாடுறதுக்கு தான் அவருக்கு ஆசையே தவிர
பட் அது அவங்க தொண்டர்கள் சந்தோஷமாக தானே ஏற்றுக்கிட்டாங்க.
இல்லை எப் ஒரே நாளில் ஏற்றுக்கல. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா தப்பு, உங்களுக்கு அரசியல் பார்வை இல்லைன்னு அர்த்தம்.
சரிங்க, இப்போ இப்போ வந்து ஓபிஎஸ் தனியாக நிற்கிறாரு, சுயேட்சையாக நிற்கிறாரு.
ம் ம்
அவர் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ராம்நாடு, அதுவும் ராம்நாட்டில் போய் நிற்கிறாரு. அவர் ஒரு தேனி மாவட்டம்.
ஆ சொந்த மலை யாரை நிற்க வச்சிருக்காரு?
இப்போ இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
பிரதமர். எழுதி எழுதி வச்சுங்க, காங்கிரஸ் பிரதமர். நீங்க தேர்தல் தேதி அன்னைக்கு இதை போட்டு பாருங்க சார். கார்கே பிரதமர், காங்கிரஸ் ஆளுங்கட்சி.
இல்லை, நிச்சயமாக ஒரு மாற்றம் வேணும். தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் ஒரு கட்சி இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு மாற்றம் இருந்தால் தான் மக்களுக்கும் அது நல்லது, அது மொத்த ஜனநாயகத்துக்கும் நல்லது.
ஆ
அதில் நான் வந்து உடன்படுறேன். இப்போ உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி ஒன்று நான் கேட்க நினச்சேன். tamilaga arasiyal சார்ந்தான் நீங்கள் உங்களோட ஒரு காணொலி பார்க்குறப்ப நீங்கள் அடுத்து கனிமொழி தான் சிஎம், திமுக சார்பாக அவங்க தான் சிஎம்மாக வருவாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு பேட்டி கொடு ஒரு இதில் பேசியிருந்தீங்க. அது என்ன ரீசன் சார்?
நீங்க
நீங்கள் ஏன் கனிமொழிக்கு ஃபேவராக நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை?
அதாவது என்னன்னா, ஸ்டாலின் நூறு வருஷம் உயிரோடு வாழணும். நம்மளது தமிழர் க களம் அரசியல் சேனல் வழியாக வாழ்த்துறோம், அதில் மாற்று கருத்தை இல்லை.
ம்
நூறு வயசு இருக்கணும் அவர். ஸ்டாலினுக்கு பிறகு இந்த கட்சி ஆட்டோமேட்டிக்காக கனிமொழிட்டு போயிடும்.
அதாவது உதயநிதி அடுத்து பட்டத்து இளவரசராக அறிவிக்காமல் செயல்பட்டு இருக்காரு.
ஆஹா இல்லை இல்லை, நீங்கள் எத்தனை உதயநிதிகள் எத்தனை சபரீசன் வந்தாலும் இந்த மாவட்ட செயலாளர்கள் பூரா உதயநிதி கட்டுப்பாட்டில் வரவே மாட்டாங்க. நேரம் எல்லாம் எங்கே போயிடுவாங்க? ஆலிவர் ரோடு போயிடுவோம் எல்லா மாவட்ட செயலாளர்.
நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க இது?
வரலாறு அப்படிதான் இருக்கு.
ம் இல்லை, அவங்களுக்கு அந்த அளவுக்கு கட்ஸ் இருக்குது, திறமை இருக்குது அப்படின்றதுனால சொல்கிறீங்களா?
வரலாறு நீங்கள்
இல்லை இந்த மக் அந்த கட்சியோட மனநிலை எப்படி இருக்குன்றதுனால சொல்கிறீங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருக்குது, பார்லிமெண்டேரியனாக நல்லா சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க, மக்களோட ஓரளவு நல்ல நெருக்கமாக தான் இருக்காங்க, குறிப்பாக பெண்களோடலாம் நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அவங்க மேலே ஒரு சின்ன ஒரு கிரேஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு அந்த ஒரு தலைவராகிறதுக்கு தகுதி இருக்குது. பொதுவாக நம்மள மாதிரி ஆட்களுக்கே ரைட்டாக அவங்க வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கும் இருக்குது. ஆனால் உதயநிதி உதயநிதியை தாண்டி அங்கே போவாங்க, கட்சி எப்படி போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்கள் கருணாநிதி புள்ள ஸ்டாலின், வைகோ எங்கன்னா சங்கரன் கோயில் பக்கம் இருக்கார்.
ம்
கருணாநிதிக்கு பின்னாடி இந்த கட்சி வைகோவுக்கு போயிருந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த தொண்டை பூரா எங்கே எங்கே போயிடுவான்?
ஆமாம்,
ஆ ஆ ஏன் கருணாநிதி புள்ள தானே, க கருணாநிதி பேரை தானே உதயநிதி.
வைகோட்ட பேர்
என்ன காரணம்? ஸ்டாலினா வைகோவா? நான் சொல்றது தொண்ணூறுக்கு முன்பு. என்ன என்ன யார் இந்த கட்சி போகணும், ஒரு சொல்லி மாறணும், கருணாநிதி குடும்பம், கருணாநிதி எங்கே உட்காந்து முடிவு பண்ணுறாங்க?
தெரியும்.
ஆ அப்போ வைகோவை என்னை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான், விடுதலை புலிகளை வச்சு என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணுறான் பாவி, இவனை பார்த்துக்கடா கட்சி தொண்டனு கருணாநிதி சொன்னார்.
பயந்து தானே வெளியே அனுப்புகிறாங்க.
என்ன அர்த்தம்? என்னை கொலை பண்ணுறான், அவனை திருப்பி அட்ரா உதரா, அதான அரசியல். வைகோ சொல்லாம கூட வெளியே போகிறார். அது அப்போது ஸ்டாலினா வைகோனா தொண்டை எதை எதுக்கு எந்த மனநிலையில் இருந்தால் கருணாநிதி முரசொலி மாறன் கணிக்கிறாங்க. அதே நிலைமை தான் இப்போ.
ம்.
உதயநிதியா கனிமொழியானா திமுக தொண்டை யார்கிட்ட போவான்? ஆ கனிமொழிட்டு தான் போவான்.
ஏன் உதயநிதிக்கு வந்து அந்த கட்ஸ் இல்லை, அந்த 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 தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சார் அவர் அரசியலுக்கு அவரை நீங்கள் தள்ளி விட்டு கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க சார். அரசியலுக்கு அவருக்கு ஆமாம், சினிமாவில் நடிக்கிறது தான் அவருக்கு ஆசையே தவிர ஹன்சிகா கூடயும் நிவேதா பெத்துராஜ் கூடயும் நயன்தாரா கூடயும் டூயட் பாடுறதுக்கு தான் அவருக்கு ஆசையே தவிர என்னை ஆளை விடுங்க, இதுதான் அவரை சிம்மாசனத்தை தலையில் வச்சு அவருக்கு இது இந்த மலர் கிரீடத்தை சூட்டி அழ முள் கிரீடம் அல்ல அழகு பார்க்குறாங்க.
புஷ் பண்ணி வேற ஆளே இல்லை, முள்கிரீடமாக தான்.
அவர் என்ன நினைக்கிறாரு? இது முள் கிரீடம். நீங்கள் திமுக அறக்கட்டளையில் பத்து லட்சம் கோடி இருக்கு. இந்த பத்து லட்சம் கோடியை விடவா இந்த முதலமைச்சர் நாற்காலி இனிக்க போகுது. அதனால் இவர்களெல்லாம் born with silver spoon இல்லை, கோல்டு ஸ்பூன். அப்போ இவங்களுக்கு அரசியலே தேவையில்லை.
ம்.
ஆனால் கனிமொழிக்கு அரசியல் தேவை. கனிமொழி இன்னும் லாபி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எனக்கு இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கனிமொழி கனிமொழியுடைய வேட்பாளர் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடாது, கனிமொழி காட்டி கொடுக்குற மாதிரி பல வேட்பாளர்கள் கனிமொழியுடைய ஆதரவாளர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆமாம், நானும் சமூக பார்த்துருக்கேன்.
ஆ பல பேர் இருக்காங்க. இப்போ சொன்னால் ஒன்று ஐஎஸ்எஃப் நோட் போட்டு உடனே அவனுக்கு காலி ஆகிரும், அது வேண்டாம். அப்போது இது இதே தான் மாவட்ட செயலாளர்கள். மாவட்ட செயலாளர்கள் உதயநிதி கட்டுப்பாடு போகவே மாட்டாங்க. நேரு நேரு உதயநிதி கூட சொன்னால் கேட்பாரா?
இப்போ கஷ்டம்
துரைமுருகன் உதயநிதி சொன்ன கே யோ நான் சொல்ல கேள்வி யார் கேட்பாரா? டேய் என் பேரை வயசுடா, கொப்பனே நான் தூக்கி வளர்த்தவன்டா. யார? இந்த துரைமுருகன் கொப்பனே நான் தூக்கி வளர்த்துருக்கேன்டா.
அவங்களே
ஆ அப்போ எப்படி உதயநிதி கட்டுப்பாடு போவாங்க? வாய்ப்பே இல்லை. ரெண்டு பேர்
இப்போ அவரே உதயநிதியே பார்த்தீங்கன்னா ஒரு போன கேம்பெயினில் வந்து செங்கல் எடுத்து பண்ணார், ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு. ஆனால் இந்த எலெக்ஷன் கேம்பெயினில் அவரோட பேச்சு ஒன்றும் பெருசாக எடுபடலையே. அது இல்லாமல் மாற்றி மாற்றி பேசுகிறாரு.
நீங்கள் இல்லை
ஒரு எலெக்ஷன் டேட்டை கூட சரியாக சொல்ல முடியல. அப்படிங்கிறப்ப
அப்பாவுக்கும் தெரியல மகனுக்கும் தெரியல. அப்பா வந்து
ஜூன் பத்தொம்போதுங்கிறாரு, ஒரு ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதுன்றாரு. அப்போ அந்த டாஸ்மார்க்காக அந்த பெண்கள் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் மூடலைன்னு. அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் தாத்தாவுக்கு ஓட்டு போட்டிங்களா, அதனால தான் மூடலை அப்படின்றாரு. இது வந்து சரியான பதிலே இல்லைல்ல.
இல்லை, அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான். அவருக்கு தெரிஞ்ச நீங்கள் எல்கேஜி இப்போ இப்போ படித்தவங்களும் பிஹெச்டி படித்தவங்களும் நீங்கள் ஒரே மாதிரி எப்படி பார்க்க முடியும்?
ம்.
அதனால் இவருடைய அரசியல் இதுதான். எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது ரெண்டாவது தான் இவருடைய அரசியல். நீங்கள் திமுகவில் கருணாநிதிக்கு யோசனை சொல்கிறவங்களாம் இன்னும் இருக்காங்க. கருணாநிதிக்கு நீ ஐபி குடும்பத்தில் தகராறுனா ஐபி செய்யோ ஐபி இந்த மெட்ராஸ் வாயா திண்டுக்கல் போனபடி சொல்லுவார்.
ம்.
இப்படி ஐ பெரியசாமி நீங்கள் தாக்கிருஷ்ணன் கொலை கேஸில் அழகிரியை காப்பாற்றுறது ஐ பெரியசாமி தான். அந்த வழக்கை தூக்கி எங்கே ஆந்திராவில் போட்டு அப்போ இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது இந்த ஆட்கள் எல்லாம் இப்போ தாடி மீசையுமா இருக்கான். என்னடா அரசியல், நம்ம கருணாநிதியோட அரசியல் பண்ணிட்டு அண்ணாவோட அரசியல் பண்ணிட்டு உதயநிதிக்கிட்டே இன்ப நிதிக்கிட்டையும் போய் அரசியல் பண்ண வேண்டியது இருக்க. ஆ என்னடா இப்போ இதுதான் நிலைமை. இப்போ இது எப்போ எப்போ வெடிக்கும்? ஆ ஆ கதை சார் எல்லாமே இடம் பொருள் ஏவல்.
தேர்தல் முடிவுக்கு பின்னாடி வரைக்கும்.
திமுக அதிமுக ஒரு நெருக்கடி வந்தது, கட்சி எடப்பாடிக்கு போயிடுச்சு. யாரும் நினைச்சாங்களா எடப்பாடிக்கு போகணும்னு? ஆ
பட் அது அவங்க தொண்டர்கள் சந்தோஷமாக தானே ஏற்றுக்கிட்டாங்க.
இல்லை, எப் ஒரே நாளில் ஏற்றுக்கல. நீங்கள் அப்படி நினைச்சீங்கன்னா தப்பு, உங்களுக்கு அரசியல் பார்வை இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஒரே நாள் எடப்பாடியெலாம் ஏற்றுக்கல. எடப்பாடி பயந்துட்டு கிடந்தார்.
ம்.
எடப்பாடி பயந்துட்டு கிடந்தார். ஞாபகம் வச்சுக்கோங்க. எட தினகரன் தான் சிஎம் கேண்டிடேட். ஆர்கே நகர் நிற்க வச்சாங்களா?
ஆமாம்.
நிற்க வச்சு ஆர்கே நகர் நிற்க வச்சு தினகரன் தான் C M candidate. Edappadi, Velumani, I G intelligence Sathyamoorthy மூணு பேரும் தான் இப்போ பயந்து பின்வாங்குவதா ஏற்றுட்டு போராடுவதா அந்த நேரத்தில். அப்போ எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்படி தைரியம் கொடுத்தவர் வேலுமணி. அதனால் எடப்பாடி எடுத்தோடனே தலைவராக ஆகலை, சிஎம் ஆயிட்டார். திரிவேணி எர்த் மூவர்ஸ் ஏறக்குறைய வந்து ஒரு ஐயாயிரம் போர்வெல் வச்சுருக்கான்.
ம்.
அவன் கூப்பிட்டு சொன்னான், யோ நீ நில்லையா நான் பார்த்துக்கிறேன், இல்லை நாமக்கல் கவுண்டர் லாபி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இரண்டு கோடி ரூபாய், நூற்றி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முந்நூறு கோடி ரூபாய் அடுத்த அடுத்த நிமிஷம் போயிடுச்சு. எவ்வளவு?
ம்.
முந்நூறு கோடி. ஒவ்வொருத்தருக்கும் மூணு கிலோ தங்கம். கீர்த்திலால் காளிதாஸில் மூணு கிலோ தங்கம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. அப்போ மூணு கிலோ தங்கம் மூணு கோடி ரூபா. நூற்றி ஐம்பது ரெண்டு மூணு கோடி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை பையன் அவுத்து இறக்கி விட்டார்.
சார்,
அதனால தான் எடப்பாடி ஏற்றுக்கிட்டானே தவிர தொண்டை பூரா நேரம் எடப்பாடி வீட்டுக்கு போய் நீங்களே சிஎம் வரணும் அப்படிலாம் சொல்லலை. எடப்பாடி லாபி பண்ணார், அரசியல் பண்ணார்.
தன்னோட இடத்த தக்க வச்சுக்கிட்டு.
கா மூ பண மூட்டையை அவுத்து கொட்டி விட்டு எடுத்துட்டு போங்கடா எல்லாரும், பார்ட்டி ஃபண்டு எனக்கு வேண்டான்னாரு. நல்லா கேட்டுங்க. ஜ சசிகலா ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது அமைச்சர் பூரா கொட்டி பொட்டி பொட்டியாக பணம் கொடுக்கணும். நான் சிஎம் ஆகிட்டேன், எனக்கு பார்ட்டி ஃபண்டே வேண்டாம், நீங்களே வச்சுங்க, பார்ட்டி ஃபண்டே வேண்டாம்.
ம்.
சசிகலா வசூல் பண்ணுச்சு, ஜெயலலிதா வசூல் பண்ணுச்சு, காசே வேண்டாம் நீயே வச்சு. அப்போ தான் எம்எல்ஏக்களும் மந்திரிகளும் எடப்பாடி தாண்டா தலைவன் முடிவு பண்ணோம். ஏன் ஓபிஎஸ் பக்கம் போகல? bjp ஓபிஎஸ்ஸை தான் சிஎம் ஆக்க விரும்பிச்சு. ஆ ஏன் போகல? டீ கூட வாங்கி தர மாட்டார், சிங்கிள் டீ கூட.
சரி, இப்போ இப்போ வந்து ஓபிஎஸ் தனியாக நிற்கிறாரு, சுயேட்சையாக நிற்கிறாரு.
ம் ம்
அவர் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ராம்நாத், அதுவும் ராம்நாட்டில் போய் நிற்கிறாரு.
நீங்கள் அவர் உண்மையான அரசியல் தலைவனாக இருந்தால் எங்கே நிற்கணும்?
அவர் ஒரு ஸ்டேட்
ஆ சொந்த மலை யாரை நிற்க வச்சிருக்காரு?
டிடிவி தினகரன் நிற்க வச்சிருக்கு. ஏன்னா சொந்த ஊரில் விலையே போக மாட்டார் ஓபிஎஸ்.
அப்போ அவர் அரசியலுக்கு அன்ஃபிட்டுன்றீங்களா?
ஏன்னா அவ்வளோதான்.
ம்.
நீ நேராக காவி வேட்டி கட்டுற, இப்போ காவி சட்டை போட்டுட்டு தலையில் கொட்டை போட்டுக்கிட்டு உத்தராட்ச க கொட்டையோட தலையில் மொட்டை, காலில் கட்டை, bjp யில் சேர்ந்துட வேண்டியதுதான். ஏன்னா உண்மையாகவே நீங்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம், இருபத்தஞ்சி ஆண்டு காலம் அதிமுகவில் ஒரு பெரிய தலைவராக இருந்தால் அப்பா மகன் ரெண்டு பேரும் சுயேட்சை எம்பி கல்யாணமா இல்லையா? தேனி பெரிய குளத்தில் அந்த பக்கமே போக முடியலையே. ஏன் போக முடியல? என்ன காரணம்? மக்களை உங்களை ஏற்று ஆ இதுதான் அரசியல்.
செல்வாக்கு இல்லை, மக்களை விட்டு தள்ளி வந்துட்டாங்க.
ஆ அதுதான் உண்மை. நீங்கள் சொந்த ஒரு பொது கிணறுங்க, இந்த கிணத்தை தான் தரமாட்டேன்ட்டார். செய்தி தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும் தெரியும். அப்போ பெரிய பரபரப்பாக பேசுனாங்க.
ஆ அப்போ உன்னை ஒரு ஒரு டீ கடை வச்சிருந்த உன்னைய இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக்குனா ஒரு ஒரு பூ ஒரு கிணறு ஊர் மக்கள் பூரா வந்து கேட்குறான், தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆ ஒரு மாதத்துக்கு முந்தைய வேற ஒருத்தர் விற்றதாக ரிஜிஸ்டர் பண்ணி எவ்வளோ மோசடி ஒரு கிணத்துக்கு. அப்போது உன்னுடைய மனசு, உன்னுடைய இதயம், உன்னுடைய அறிவு எப்படி இருக்குது? சுருங்கி போயிருக்கு.
அந்த பொதுநலன்றதே இல்லை.
ஆ கிடையாது. எல் சார் ஓ ஓபிஎஸ் தான் சார் அதிமுக திமுக அரசியல்.
நீங்கள் எப்படி வேணா.
எல்லா பயிலும் அப்படி தான் இருக்கான். இதுதான் அரசியல். நீங்கள் தந்தை பெரியார், பெரியாருடைய தியாகம், பெரியாருடைய உழைப்பு, பெரியார் போட்ட விதை தான் இந்த திராவிட இயக்கம் என்கிற ஒரு பெரிய ஆலமரம். ரெண்டு கிட்னியும் போச்சு. ஷிட். நீங்கள் மூத்திர சட்டி, மூத்திர சட்டி உலகத்தில் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்ததாக எந்த வரலாறு இல்லை.
ஆமாம்.
மூத்திர சட்டியை வச்சுட்டு ஒரு சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒழுகிட்டே இருக்கும். ரெண்டு சிறு அந்த என்ன பண்ணார், தொண்ணூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் ஊர் ஊராக சுற்றி இந்த மக்களுக்கு அரசியல் சொல்லி கொடுத்தார். அவன் அந்த ஆளு நினச்சிருந்தா அவர் கணக்கு புள்ள அண்ணாதுரை
ஆனால் அவரே வந்து தன்னோட வாரிசாக ஒரு சரியான இப்போ வீரமணி வந்து தீகாவின் வாரிசுன்னு சொல்லிக்கிறது அளவுக்கு இல்லையே.
இல்லை.
அவர் அந்த கொள்கையும் பா
அதாவது சார், அதாவது பெரியாருடைய கொள்கையை அண்ணாவே அழிச்சிட்டார், அண்ணாவே ஒழிச்சிட்டார்.
ம் அழிச்சு
அப்புறம் எங்கே போய் பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பெரியார் போட்டு வைத்திருந்த கருப்பு சட்டை ஐம்பது லட்சம் பேர். பிரிட்டிஷ்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் எழுதுறான், பிளாக் ஷர்ட் மூவ்மெண்ட்டு பெரிய ரெவல்யூஷனரி வருங்கிறான்.
பயப்படும்
பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்க அந்த ஆவணம் இருக்குது, போய் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கருப்பு சட்டை போட்டவனா வந்து ஏதோ மீட்டிங் பேசுகிறான், மக்கள் கேட்குறான், இது ஒரு ரெவல்யூஷனரியாக போகுது, சனாதனத்தை உடைச்சிருவான், பிரிட்டிஷ்காரன் போட்டு வைக்கிறான் ரெக்கார்டை. அதை அண்ணா என்ன பண்ணார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகமாக மாறுகிற பொழுது என்ன நடந்தது?
உடச்சு
கருப்பு சட்டை பூரா கழட்டிட்டு கோடம்பாக்க கலர் சட்டையை போட்டார், கோடம்பாக்க உட்டு சட்டையை போட்டார்.
கலர்ஸ்
தம்பி உன் தங்க முகத்தை காமி, யார் மூஞ்சிய?
எம்ஜிஆர்
எம்ஜிஆர் மூஞ்சிய. முடிஞ்சு போச்சா? இப்போ எங்கே போய் நிற்கிது அரசியல்? விஜய் வீட்டில் போய் நிற்கிது, புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட போய் நிற்கிது. ஆ அப்போது
இப்போ தமிழக அரசியலோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட தேர்தல் வாக்குறுதியும் பார்த்தீங்கன்னா திமுகவிலையும் அந்த வாக்குறுதியை பார்த்தா நமக்கே சிரிப்பு தான் வருது. இப்படி ஒரு இவ்வளோ பெரிய பாரம்பரியமிக்க ஒரு கட்சிக்கு தேர்தல் வாக்குறுதி இவ்வளோ மோசமாக இருக்குது. அதிமுக என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். bjp அவங்க எப்பயுமே சொல்ல போகிறதில்ல. அவங்க அவங்களோட ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இதுதான் பண்ண போகிறாங்க, நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க என்றைக்கும் பண்ணதில்லை. இப்போ நம்ம நம்ம பின்னோக்கி போகிறோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட வருதே சார்.
இல்லை, இந்த சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு மக்களுக்கு யதார்த்தமாக.
ஏன்னா முன்னெல்லாம் எலெக்ஷன்னா நம்ம அந்த பேப்பரில் படித்து என்னென்ன சொல்கிறாங்க, என்னென்ன நிறைவேற்றிருக்காங்க, இது எல்லாமே ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்கும்.
அது
நீங்கள் சொல்கிற மாதிரி ஊடகம் இன்றைக்கி மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. அப்போ அந்த இந்த இந்த மாற்றங்கள்லாம் எதை நோக்கி நம்ம போகிறோம்? நம்ம பின்னோக்கி போகிறோமா முன்னோக்கி போகிறோமா?
இல்லை, மக்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய அறியாமை. ஆ அதான் பெரியார் சொல்வார், முட்டாள்லாம் ஓட்டு போடுறான், அயோக்கியெல்லாம் ஆட்சிக்கு போகிறான், என்னடா இது ஜனநாயகம்? அந்த கிழவன் கைத்தறி வச்சுட்டு சொன்ன இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. நான் சொல்லுகிற அந்த வேட்பாளர் பூரா ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கான். அவனுக்கு டெல்லியில் அரசியல் லாபி பண்ணணும், அரசியல் வியாபாரம் பண்ணணும்,
இருக்கிற கார்ப்பரேட் அவங்க தொழிலை காப்பாற்றிக்கணும்.
இதுக்கு எம்பியாக வேணும். நீங்கள் போன தேர்தலில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர் அஞ்சு அஞ்சு கோடி பத்து கோடி ஐம்பது கோடி கொடுத்தா அந்த அந்த சீட்டையும் வாங்குறான்.
ம்
ஆ கடலூர் ரமேஷ்குமார், அவர் முந்திரி எக்ஸ்போர்ட்டர், அவனோட ஒரு ஐநூறு கோடிக்கு வியாபாரம் பண்ணுறான். அவன் பார்த்தான் ஒரு எம்பி ஆகலாமே ஆசை. நேரம் சபரீசரை பார்த்தான் ஐம்பது கோடியை மூஞ்சியில் வீசி எறிஞ்சான், போய் நின்று கண்டான். அந்த மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியாமல் ஓட்டு போட்டால் அவன் எம்பி ஆகிட்டான்.
எங்கே சார் இந்த எலெக்ஷனில் சபரீசன் சாரே காணோம் மருமகனை?
அவர் அவர் இல்லாமல் அணுவும் அசையாது.
அங்கே ஃபாரினில் இருக்காருல்ல சொல்கிறாங்க.
அவர் ஆ எங்கே வேணால் இருப்பார். அவர் உலகத்தில் எந்த மூலையில் வேணால் இருப்பார்.
ம்
அவர் தான் திமுகவினுடைய மூளை. இது ஏதாவது கருணாநிதியுடைய மனசாட்சி யாரை சொல்லுவாங்க? முரசொலி மாறன் சொல்லுவாங்க.
மாறின மாறின
இப்போ மாறன் இல்லை, மருமகன் தான் இப்போ மாறன். மாறன் தான் மருமகன் ஸ்டாலினுக்கு.
அப்போ நீங்கள் உதயநிதிக்கு அடுத்து நீங்கள் உதயநிதி வரமாட்டார், கனிமொழி வருவாங்கன்றீங்க. அப்போ ஒருவேளை சபரீசன் சார் வரலாம்ல?
சபரீசன் வரலாம், சபரீசன் பொண்டாட்டியும் வரலாம், சபரீசன் பேத்தியும் வரலாம். மக்களுக்கு தெரிஞ்சால், மக்களுக்கு தெரிஞ்சால் தெரியுமா மக்களுக்கு?
தெரியாது.
அப்புறம் ஆ நம்ம மாதிரி எத்தனை பேர் நாளாக ஓட்டே போடுறதில்ல.
நம்மளை மாதிரி ஓரளவு ஊடகத்துறையில் இருக்கவங்களுக்கு தெரியும்
அப்போ எத்தனை பேர் தெரியும்? மக்களுக்கு தெரிந்தவர் யார் திமுக அப்படின்னா கனிமொழி தான். கனிமொழி தான் அடுத்த சிஎம், அதில் மாற்று கருத்தே இல்லை.
சார். இப்போ கனிமொழின்றதுனால இன்னொரு கேள்வி கேட்குறேன். அவங்க கரூரில் பிரச்சாரத்துக்கு போகிறப்ப ஜோதிமணிக்காக போகிறாங்க.
ஆ ம்
அப்போ வந்து செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் அவர் தான் இன்னும் இயங்கிட்டு இருக்காரு, உங்களை நம்மளை எல்லாம் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு பேசுகிறாங்க பிரச்சாரத்தில்.
ம்
இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, கரூரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி தான் அங்கே கடவுள், கரூர் கடவுள்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, உண்மையாலுமே செந்தில் பாலாஜி வந்து இப்போ சிறையில் இருந்தால் கூட அவர் தான் வந்து திமுகவை வந்து ஆப்ரேட் பண்ணுறாரா?
சார் நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேரை வச்சுருக்காரு சார் அவர்.
ம்
Karur companies, Karur mafias, ரெண்டாயிரம் பேருக்கு ரெண்டாயிரம் டாஸ்மார்க் கடை வச்சுருக்கான்.
Karur gang.
டாஸ்மார்க் பார் ஒரு ஆளுக்கு மாதம் பத்து லட்ச ரூபா வருமானம் வருது.
ம்.
அரசாங்கத்துக்கு வரி கட்ட வேண்டியதில்லை, எந்த விதமான கிரி கிஸ்தி கட்ட வேண்டியதில்லை.
ஏன்னா லைசன்ஸே வாங்காம தான் பண்ணுறாங்க.
பார் லைசன்ஸ் பாரு, அண்ணா அன்அப்ரூவ்டு லைசன்ஸ் பார் ரெண்டாயிரம் பார் ரெண்டாயிரம் பார் ஒரு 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 ஆளுக்கு பத்து லட்ச ரூபா வருது மாதம் சம்பளம். ஒரு ஆள் ஒரு முந்நூறு பேரை வச்சுருக்கான், முந்நூறு பேர் நேரடி தொடர்புல இருக்கான். அப்போது ரெண்டாயிரம் ரெண்டு முந்நூறு அறுபதாயிரம் பேர்.
ம்.
அறுபதாயிரம் பேர் எங்கே வரணும் கூட ஓல்வா பஸ்ஸில் வந்துடுவான். ஆ ஏசி பஸ்ஸில் ஒரு ஒரு ஆள் முந்நூறு பேர் கூட்டிகிட்டு வந்துடுவான். ரெண்டாயிரம் பேர் ரெண்டு முந்நூறு எவ்வளோ ஆச்சு? அறுபதாயிரம் பேர்.
அறுபதாயிரம் பேர்.
அறுபதாயிரம் பேர் செந்தில் பாலாஜி எங்கே கூட்டம் சேர்த்து சொல்கிறாரோ அங்கே அறுபதாயிரம் பேர் இருப்பான்.
இப்போ இடி வந்ததுனால அவரோட பணங்கள்லாம் முடக்கப்பட்டிருக்கும். அதை தாண்டி எப்படி சார் திமுக பண விநியோகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இடிக்கு வேணால் ஏதாவது கடன் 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 வேணால் திமுக கொடுக்கும். இடி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இடி ஐடி என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு பணம் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வேணும்னா திமுக கொடுக்கும்.
ம்.
திமுக ஒரு கார்ப்பரேட் கட்சி.
எப்படி சொல்கிறீங்க?
திமுக இடியில் இருக்கிற அதிகாரிகளை வேலைக்கு வந்து ஒரு பத்து வருஷம் இருக்குது, இருபது வருஷம் இருக்கும். திமுக எழுபத்தஞ்சி வருஷமாச்சு. அங்கே பழந்தின்னு கொட்டை ஓட்ட பல நரிகளும் வவ்வால்களும் இருக்குது. அதனால் இடியெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஜாடி, அது ஒரு மூடி, அதெல்லாம் பெரிய விஷயமா இல்லை.
இப்போ இந்த இந்த தேர்தலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியுமே பணத்தை நம்பி தான் இறங்குறாங்க. ஏன்னா சொன்ன மாதிரி தேர்தல் வாக்குறுதியும் ஒன்றும் பெருசாக இல்லை, இவனோட சாதனைகளும் சொல்கிற மாதிரி இல்லை. முழுக்க முழுக்க பணத்தை நம்பி மட்டுமே தான் எல்லா கட்சிகளும் இயங்குது. இப்போ அதிக அளவு பண விநியோகத்தில் எப்படி திமுக இருக்குமா, அண்ணா திமுக இருக்குமா, இல்லை bjp இருக்குமா?
எல்லாருக்கும் எல்லாருமே பணம் பணம் தான் தேர்தலை தீர்மானிக்குது. பணம் இல்லாமல் தேர்தலே இல்லை.
ம்.
சொந்த கட்சிக்கே பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. அதிமுக யாருக்கு கொடுக்குறான்? அதிமுக கொடுக்குறான். திமுக யாருக்கு கொடுக்குறான்?
திமுக காரனுக்கு
bjp bjp கொடுக்குறான். இல்லை அதிமுக காரங்க திமுக காரன் கொடுத்துருவானா? கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க
திமுக காரன் அதிமுக கொடுப்பானா?
சார். இப்போ இந்த எலெக்ஷனில் பண விநியோகம் சக்ஸஸ்ஃபுல்லாக யார் திமுக கொடுப்பாங்களா, அண்ணா திமுக கொடுப்பாங்களா, இல்லை இந்த மக்கள் வாங்குறது நியாயமா? அந்த ஒரு இறுதியாக ஒரு கேள்வியாக வச்சுட்டு நம்ம
அதை அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். த திமுகவை பொறுத்தவரை திமுக நாற்பது சீட்டு ஜெயிக்கும். நாற்பது சீட்டுக்கும் அவங்களுக்கு கூட்டணி பலமாக இருக்குது, பணமும் பலமாக இருக்குது, அதிகாரம் பலமாக இருக்குது. இதை எதிர்த்து நிற்கக்கூடிய திமுகவை எதிர்க்கக்கூடிய அதிமுக bjp யும் பலவீனமாக இருக்குது. அதிமுக வேட்பாளர்களையும் போடலை, bjp களத்திலேயே இல்லை. அப்போ யார் ஜெயிப்பா?
ஆனால் bjp யோட வேட்பாளர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பணம் உள்ள ஆட்களாக தானே இருக்காங்க. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இப்படி நிறைய பெரும் பெரும் நீங்கள் சொல்கிற கார்ப்பரேட் முதலாளிகள் அவங்களும் பணத்தை இறக்குவாங்க இல்லையா?
இல்லையா? ஒரு லட்சம் இல்லை, அது காம ஒரு லட்சம் ஏலம் விட்டால் வேணால் இவங்களே எடுத்துக்கலாம்.
அப்போ ஒரு காம்படிஷன் இருக்க தானே செய்யும்.
ஏலம் ஏலம் விட்டேன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்கலாம்.
ம்.
மக்கள் வந்து திமுக சார்பு ஆட்களுக்கு திமுக பணம் கொடுத்துருவான். நீங்கள் சொல்கிற இந்த பச்சை முத்து, ஏசி சண்முகம், திமுக கட்சிக்காரனுக்கு காசு கொடுத்தா ஓட்டு போடுவானா?
போட மாட்டாங்க.
அப்புறம் அவன் அவன் கட்சிக்கு தான் அவன் காசு கொடுப்பான். அவன் கட்சியில் ஆளே இல்லை, அவ்வளோதான். அவன் கட்சியில் ஆளே இல்லை.
ஆளே இல்லை,
அப்போ யாருக்கு பணம் கொடுப்பான்?
தன்னோட கட்சிக்கு தான்
ஆ, அவன் கட்சிக்கு இருக்கிற ஆட்களுக்கு தான் பணம் கொடுப்பான். மாட்டு கட்சிக்கு பணம் கொடுப்பானா? ஆ, அப்போ இதுதான் அரசியல்.
கொடுக்க மாட்டாங்க. சரிங்க சார், அடுத்த அமர்வில் இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.